Good evening teachers. இந்த வீடியோ நம்ம 5th standard social science term 3 2024-25 workbook ஆன்சர்ஸில் தொகுத்தறி மதிப்பீடு சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்டுக்கான ஆன்சர்ஸ் வந்து எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எழுத வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வேலூர் கோட்டை, இதெல்லாம் டைரக்ட் ஆன்சர்ஸ் தான். வேலூர் கோட்டையின் சிறப்பு இராணுவ கட்டடக்கலை. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் இரட்டைச் சுவர்களால் பலப்படுத்தப்பட்டிருக்கும் கோட்டை உள்ள மாவட்டம் திண்டுக்கல். நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்படும் வேளாண்மை வந்து வணிக வேளாண்மை தெரியும். கந்தன் எனும் விவசாயி தனது தோட்டத்தில் நெல், சோளம், கம்பு மற்றும் மிளகாய் போன்றவற்றை சுழற்சி முறையில் பயிரிடுகிறார் எனில் அவர் தோட்டத்தில் பயிரிடப்படும் பணப்பயிர் எதுனா மிளகாய். இந்திய கல்வி முறையின் 4 முக்கிய நிலைகளில் நீங்கள் தற்போது படிக்கும் நிலை எதுனா ஐந்தாம் வகுப்பு வந்து தொடக்க நிலையில் வரும். ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை. அடுத்ததாக கேரள கட்டடக்கலையில் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அரண்மனை எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்மநாபபுரம் அரண்மனை. இலவச மற்றும் கட்டாய கல்வியை உறுதி செய்வது வந்து கல்வி உரிமை சட்டம். இலவச மற்றும் கட்டாய கல்வி 6 முதல் 14 வயதினருக்கு உரியது. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கன்னு பார்த்தீங்கன்னா தேயிலை, ரப்பர், காஃபி, கேழ்வரகு. தேயிலை, ரப்பர், காஃபி மூணு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பணப்பயிர். இது வந்து கேழ்வரகு வந்து உணவுப் பயிர். 3 மலைக்குன்றுகளை இணைத்து விழுப்புரம் மாவட்டத்தில் கட்டப்பட்ட கோட்டை வந்து செஞ்சி. மதுரையில் மாபெரும் தூண்களோடு அமைந்துள்ள அரண்மனை கட்டியவர் வந்து திருமலை நாயக்கர். நமக்காக உணவை உற்பத்தி செய்வர் விவசாயி. சோளம், கம்பு போன்றவை உணவுப் பயிர்களுக்கு எடுத்துக்காட்டுகள் ஆகும். கல்வி உரிமை சட்டம் அமல்படுத்தப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 2009. பத்மநாபபுரம் அரண்மனை இராணுவ கட்டக்கலைக்கு எடுத்துக்காட்டுனா தவறு. சிறிய அளவிலான இடங்களில் வணிக வேளாண்மை செய்யப்படுகிறது அப்படின்றதும் தவறு. எண்ணெய் வித்துக்கள், மிளகாய், ரப்பர் இவை அனைத்தும் தமிழ்நாட்டின் முக்கிய முன்னணி பணப்பயிர்கள் ஆகும் அப்படின்னா சரி. கலப்பு வேளாண்மை என்பது கலப்பு வேளாண்மை விலங்குகளும் வளர்க்கப்படும் சரி. குழந்தை தொழிலாளர்களின் வருமானம் நாட்டு வருமானத்தை உயர்த்துவதற்கு அவசியம்னா அது வந்து தவறு. அடுத்து பொறுத்துக்க பாருங்க. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனைங்கிறது வந்து சரஸ்வதி மகால். ரப்பர் வந்து பணப்பயிர். இலவச மதிய உணவு வந்து காமராசர் அறிமுகப்படுத்தினார், கு காமராசர். இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் வந்து திண்டுக்கல் கோட்டையை பராமரிக்குது. சோளம் வந்து உணவுப் பயிர். அடுத்து வந்து வேறுபட்டதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. முற்றமும் நடன மண்டபமும் வரும். அடுத்துக்கு வந்து மிளகாய், அடுத்து வந்து பத்மநாபபுரம், அதுக்கடுத்து வந்து குருகுல கல்வி, அதுக்கடுத்து வந்து கேழ்வரகு. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனையில் உள்ள 3 பார்வையிடக்கூடிய இடங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி, நூலகம், அதாவது சரஸ்வதி மகால். அடுத்து மதுரை நாயக்கர்களால் மைசூர் அரசின் படையெடுப்பிலிருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு திண்டுக்கல் கோட்டை கட்டப்பட்டது. தமிழ்நாட்டில் விளைவிக்கப்படும் உணவுப் பயிர்கள் வந்து அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு மற்றும் பருப்பு வகைகள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை வகைகள் தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை, கலப்பு வேளாண்மை. அடுத்து வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் முக்கிய நோக்கங்கள் ரெண்டு பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை அதிகரித்தல், கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல். அடுத்த செஞ்சி கோட்டைக்கும் தரங்கம்பாடி கோட்டைக்கும் இடையுள்ள வேறுபாடுகள். இது மூன்று மலைகளை உடையது, மூன்று மலைகள் உடைய கட்டப்பட்டது, மூன்று அறைகளை உடையது. இங்கே அகழி இருக்குது, இங்கே அகழி இல்லை. இங்கே களஞ்சியம் இருக்குது, இங்கே களஞ்சியம் இல்லை. இங்கே கோயில் இருக்குது, இங்கே கோயில் இல்லை. இங்கே மலை மீது உள்ளது, இது வந்து தரையில் உள்ளது. அடுத்து அரண்மனை என்றாலும் உனக்கு பிடித்த அரண்மனை குறித்து எழுதுங்கன்னா திண்டுக்கல் சாரி மதுரை திருமலை நாயக்கர் மகால் பற்றி நம்ம இதில் சுருக்கமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாணவர்களை அவர்களுக்கு எந்த அரண்மனை பிடிக்குமோ அந்த அரண்மனை பற்றி அந்த அரண்மனையை எழுத சொல்லலாம். அதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா உணவுப் பயிர்கள் அட்டவணையை நிரப்புக. உணவுப் பயிர்கள் ஒரு பக்கம், பணப்பயிர்கள் ஒரு பக்கம். உணவுப் பயிர்கள் அரிசி, மக்காச்சோளம், சோளம், கம்பு, கேழ்வரகு, பருப்பு வகைகள். பணப்பயிர்கள் பருத்தி, கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், காஃபி, தேயிலை, ரப்பர் போன்றவை வந்து பணப்பயிர்களாக இருக்கும். அடுத்து வந்து அட்டவணை நிறைவு செய்க. சமக்ர சிக்ஷான் நடைமுறைப்படுத்தப்பட்ட 2018. எந்த வகுப்பு மாணவர்கள்னா மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை. நோக்கங்களில் ஒன்று வந்து பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல். சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.